பாத்தீங்களா, இந்த போன வாரத்துல நடந்தது, அந்த ஒரு பெண் பிள்ளைக்கு நடந்தது நம்ம வீட்லயே நடக்காதுன்றது என்ன இருக்கு? எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க.
பயம்தாங்க.
அவன் ஏற்கனவே ஒரு முறை இந்த மாதிரி பண்ணியிருக்கான். அப்பவே அவனை பிடிச்சி உள்ள போட்டிருந்தா அவனுக்கு ஒரு பயம் வந்திருக்கும். இன்னொரு வாட்டி செய்யறதுக்கு அவன் தயங்குவான். அது மட்டும் இல்லை, பாத்தீங்கன்னா அந்த எஃப்ஐஆர் காப்பியை வெளியில விடுறாங்க அப்படின்னு சொன்னா எந்த பொண்ணும் இன்னைக்கு வரைக்கும் இவ மட்டும் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா இருக்காது. எவ்வளோ பெண்கள் அதை வெளியில சொல்லணும்னு பயப்படுறாளுங்க.
இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும்.
நிறைய பொண்ணுங்களை வந்து இது மாதிரி
இப்பவே பாரு,
ஒரு பொண்ணாலதான் எல்லாம் வந்து வருது.
வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு
நிறைய பெண்ணுங்களை
பிளாக்மெயில் பண்ணிட்டு
பிளாக்மெயில்
மிரட்டுறாங்க.
நிறைய விஷயங்கள் மறந்து இருக்கும்.
பண்ணிருக்காங்க.
எவ்வளவோ நடந்தாலும் போலீஸ்காரங்க இதை கண்டுக்க மாட்டேங்க. இந்த ஆட்சியே சரியில்லை. வர வர இந்த ஆட்சி பயமா இருக்கு.
போற பொண்ணுங்களை போலீஸ்காரவங்க மிரட்டி காவல்துறையை கையில வச்சுக்கிட்டு போலீஸ்காரவங்களை மிரட்டினா பொம்பளை பிள்ளைங்க எப்படி போய் தனக்கு நடந்ததை வந்து வெளிப்படையா சொல்ல முடியும்?
போதை இது எல்லாத்துக்கும் மொத்த காரணம் என்னன்னு பார்த்தா போதை பொருள். போதை பொருளையால் தான் இந்த பெண்களுக்கு போதை பொருள் மெயின் கட்சி.
ஆமா, போதை பொருளும் வந்து கட்சி கட்சி கொடுக்குற ஊக்கம்.
ஆமா,
இது வெளியில நடந்திருந்தா பரவாயில்லக்கா.
பெண் குழந்தைய வெளியே விடுறதுக்கே பயமா இருக்கு.
அவங்க கட்சியில இருக்கிற ஆள் தான்.
இன்னொன்னு, நாம வெளியே போனாலும் கூட பயந்தாங்க.
ஆமா,
முதல்ல ஸ்கூலுக்கு அனுப்ப பயந்தோம், அப்புறம் பார்த்தா காலேஜ்க்கு அனுப்ப பயந்தோம்.
ஆமா,
இப்போ காலேஜ் கேம்பஸ்க்குள்ள ரொம்ப நமக்கு பாதுகாப்புன்னு நினைச்சு ஒரு பொண்ணு ஆ காலேஜ் பஸ்ல ஏற்றி விட்டோமா, அவள் காலேஜுக்குள்ளதான் இருக்கா, நம்ம சேஃபா இருக்கோம்னு வீட்டில் இருக்கோம். ஆனா ஒரு காலேஜுக்குள்ள இப்படி நடக்குதுன்னா யார் நம்ம நம்ம பிள்ளைங்களெல்லாம் அனுப்புவோம் பார்த்துக்கோங்க. அது தெரிஞ்சும் அவங்க வந்து பிளாக்மெயில் பண்றவங்க தூக்கி உள்ள போட்டுட்டு அதை விட்டுட்டு எஃப்ஐஆர் வெளியில விடுறாங்க.
அநீதி நிறைய நடக்குது. தமிழ்நாட்டுல
நம்ம என்னமா
அந்த காலம் மாதிரி வீட்டுக்குள்ளேயே இருக்கணும் கொஞ்சம் எல்லா பொம்பளைங்களும் வெளியில போறதுக்கு அடிக்க
தடுக்க முடியாம ஒரு ஆக்ஷன் சரியா எடுக்கிறது இல்ல. கம்ப்ளைண்ட் கொடுக்க போனா
இல்ல பஸ்ஸு பெண்களுக்கு இலவச பஸ்ஸுன்னு கொடுக்குறாங்க. மாசம் ஆயிரம் ரூபான்னு கொடுத்துட்டு ஆண்களுக்கு ஃபுல்லா தெருவுக்கு தெருவு டாஸ்மாக்கை ஓபன் பண்ணி இப்போ அவங்க.
டாஸ்மாக்கு. அது இல்லாம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டுக்கு நிறைய கஞ்சாலாம் சாக்லேட்ல ஈஸியா கிடைக்குது.
ஆமா.
இவங்களே சப்ளை பண்ணிட்டு இதுல வந்துட்டு இவர் மீடியால சொல்றாரா, தமிழக மக்கள் எல்லாம் குடிக்காம இருங்க, அதுதான் எனக்கு வேணும் அந்த
இவங்களே
வாயில சொன்னா முடியுமா?
மாதிரி சொல்லிட்டு நீ எதுக்கு அதை ஊக்கப்படுத்திட்டு இருக்க?
தக்க நடவடிக்கை
இல்லக்கா, ஒரு
அதை க்ளோஸ் பண்ணிட்டு
எடுத்தாதானே.
பத்து வருஷம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் காலேஜ் ஸ்கூல் போற பசங்களை பத்தி எல்லாம் யாரும் கவலைப்பட்டதே கிடையாது.
போயிடலாம்ல.
கவலைப்பட்டதே இல்லை. நம்ம நம்ம காலத்துல கூட
ஸ்கூலுக்கு போவாங்க, படிச்சுட்டு
தானாவே
அந்த மாதிரிலாம்
வருவாங்கன்னு.
போவாங்க.
கிடையாது.
ஆனா இப்ப என்னன்னா ஸ்கூல் போற பசங்களுக்கு கூட சாக்லேட் மாதிரி சாப்பிடுற கிடைக்குது அவங்களுக்கு வந்து போதை
ரொம்ப பயமா இருக்கு.
போதை பொருள் கிடைக்குது.
பொருள்.
அதுவும் இல்லாம
அதனால ஸ்கூலுக்கு அனுப்ப கூட பயமா இருக்கு.
ஸ்கூலுக்கு அனுப்புறது
ஏன் அதை சொல்றீங்க? பெரியவங்களை விடுங்க, சின்ன குழந்தைங்க, அந்த மதுவுக்கு அடிமையானவங்க சின்ன குழந்தைங்களை விட்டு
வயசானவங்க கூட விட மாட்டாங்க.
அவ்வளோ எங்க நிர்மல் நிர்மல் ஸ்கூல்ல ஒரு ப்ரோக்ராம் நடந்தது.
வைக்கிறாங்களா?
அங்கே நடக்கும் போது நான் போனேன். உள்ள என்ன சிசிடிவி கேமரா இருக்கு. இன்னும் நான் சுற்றி, இது உண்மையான கதை நான் பேசுகிறேன். சுற்றி நான் பார்த்தேன். ஒரு பையன் போதைப் பொருள் உள்ளே எடுத்துட்டு வந்தா அந்த டீச்சர்கிட்ட நான் சொன்னேன், என்ன மேடம் நாளைக்கு வயசு பசங்களை உங்களை நம்பி நாங்கள் அனுப்புகிறோம், ஏதாவது ஆச்சுன்னா யார் பொறுப்பு? ஆ கரெக்டாக இருக்குது, கரெக்டாக உள்ள யாரும் வரக்கூடாது. அந்த பையன் என்னை பார்த்து ஏன் ஓடணும்? எதுக்காக ஓடணும்?
நேத்து நீங்க இதை சொல்லும் போது ஞாபகம் வருது, இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற ஒரு வீடியோ வந்துட்டு இந்து ஸ்கூல்ல வந்துட்டு முஸ்லிம்ஸ் வந்து அவங்க ஃபர்தா போட்டுட்டு தான் வருவாங்களாம்.
அப்புறம் போலீஸ் பாதுகாப்பு ஸ்கூலுக்கு தேவை.
அது வந்து அவங்க சமூக நீதியை வந்து அவங்களோட கல்ச்சுரலை வந்து நம்ம எதுவும் பாதிக்க கூடாது, அவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும்னு எவ்வளோ பேர் போராடுறாங்க. ஆனா ஒரு சபரிமலைக்கு போற ஒரு குழந்தை அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு போனதுக்கு ஒரு கிறிஸ்டியன் ஸ்கூல்ல இருந்து ரெண்டு டீச்சர்ஸ் வந்து அதை வெளியில தள்ளி விடுறாங்க.
குத்தி தள்ளி விட்டாங்க குழந்தைய, ரெண்டு வாட்டி தள்ளுறாங்க.
ஒரு வாட்டி இல்ல, ரெண்டு வாட்டி இல்ல, மூணு வாட்டிக்கு மேல தள்ளி விடுறாங்க. அதை பொதுமக்களாகிய நாமெல்லாம் வந்து உட்காந்து கேட்கணும். கேட்கணுன்ற அந்த பயம், கேட்பாங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த பையனை உள்ள கூட்டு போனாங்க. இந்த மாதிரி இந்த பெண்ணுக்கு நடக்கிற ஒரு கொடுமையை நம்ம வீட்டுக்கு நடந்த பெண்ணு கொடுமையா நினைச்சு ஒவ்வொருத்தரும் நாங்க வருவோம் வந்து கேட்போம்
அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா
அதெல்லாம் அக்கா,
அப்படின்றதும் இருக்கணும்.
அப்பெல்லாம் வந்து நம்ம மாண்புமிகு ஜெயலலிதா அம்மா தான் இருக்கும் போது சட்ட ஒழுங்கு காவல்துறை எல்லாம் கட்டுப்பாட்டுல இருந்தது.
எல்லாரும் நம்மளே தேடணும். நல்லா இருந்துச்சு.
நைட்டு பத்து மணி ஆனாலும்
ஆமா ஆமா,
பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு.
பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பா ஒரு பெண் முதலமைச்சரா இருந்ததுனால அது நடந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
கண்டிப்பா அது பெரிய விஷயம்.
கண்டிப்பா கண்டிப்பா அவங்க இதுவும்
உண்மை, அது நம்ம கண்டிப்பா.
ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஸ்டேஷன்ல கூட ரெக்கமெண்டேஷன் என்னதான் அந்த எஃப்ஐஆர் எழுதுவான், பேசுவான், கொல்லுவான்.
ரொம்ப இதுவா இருந்துச்சு. பெண்கள்
ஆனா அவங்க இருக்கிற காலத்துல நம்மளுக்கு பெண்களுக்கு தனியா போய் எஃப்ஐஆர் எழுதுறதுக்கோ எல்லாத்துக்குமே ஒரு பாதுகாப்பை நம்மளுக்கு அது கொடுத்ததுக்கு நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற அந்த மாண்புமிகு முதலமைச்சர் இறந்துட்டாங்க.
பெண்களுக்கு தனி உரிமையா இருந்தது, மரியாதை இருந்துச்சு. ஆமா, மறைந்த முதலமைச்சர்.
அந்த மறைந்த இறந்தாங்க அந்த முதலமைச்சரை இன்னைக்கு நம்ம நினைவு கூர்றோம்.
ஆ
அவங்க அவங்க ஒரே
நினைவு
ஆமா, பெண்களுக்கு வந்து பாதுகாப்புன்ற விஷயத்துல வந்து
ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவாங்க விஷயத்துல வந்து ஜெயலலிதா அம்மாவை நம்ம இன்னைக்கு நினைச்சு பாக்குறோம்.
நம்ம இன்னைக்கு பெண்ணுக்கு நடந்தது சொல்றோம்.
அவங்க ஒரு பெண் முதலமைச்சரா இருந்தனா அவங்களே செஞ்சாங்க, உங்களால செய்ய முடியாதா?
ஆமா
ஒரு பெண் முதலமைச்சரா இருந்து அந்த வேலையை செஞ்சாங்க.
அக்கா, இன்னைக்கு அதெல்லாம் விடுங்கக்கா.
இவங்க வந்து மக்களாட்சி நடத்தலமா, இவங்க வந்து முடியாட்சி நடத்துறாங்க.
அவங்க
பழைய காலகட்டத்துக்கு கொண்டு போக பாக்குறாங்க. அப்பா பையன், பையனுக்கு பையன், பேரன்னு சொல்லிட்டு இவங்க வராங்க. பழைய காலத்துக்கு முடியாட்சி கொண்டு போறது, பெண்களை வந்து வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைக்கிறதுன்ற மாதிரிதான் இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு.
அக்கா பெண்களுக்கு வந்து சலுகை கொடுக்குற மாதிரி கொடுத்து பெண்களை வந்து வெளியில போனாதான் பாதுகாப்பு இல்லையா?
கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
பாதுகாப்பு இருந்தா தானே பெண்கள் போக முடியும், பெண் பிள்ளைங்க போக முடியும்.
அந்த காலம் மாதிரி எல்லாம் மூக்குல பூ
பெத்தவங்க பிள்ளைங்க வெளில போனா பெண் பிள்ளைங்க
ஆயிரம்
வேலைக்கு
போனா
ரூபாய் கொடுக்குறாருன்னு
போற
பயப்பட போறது இல்ல.
சொல்லிட்டு
பெண்கள்
இன்னைக்கு சின்ன சின்ன குழந்தைங்க போனா கூட பயப்படுறாங்க.
நினைச்சிட்டு நம்மளுக்கு அவருக்கு ஓட்டு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய
சொல்லிட்டு போறோம். இதை விட
அம்மா பையனுங்க வச்சிருக்கவங்களே கவலை இல்லாம இருக்க முடியலையேம்மா.
எதிர்காலமோ நம்மளுடைய பிள்ளைகளோ எல்லாமே சீரழிஞ்சு தான் போவோம்.
ஒரே
ஆமா,
சரி, ஆயிரம் ரூபாய் மாசம் வருதே, அது நம்மளுக்கு பெனிஃபிட்னு நம்ம நினைக்கிறோம்.
இது எங்க பார்த்தாலும் அவங்க.
ஆனா அது பெனிஃபிட் கிடையாது நம்மளுக்கு.
கிடையாது.
ஆயிரம் ரூபாய் நம்மளால சம்பாதிக்க முடியாதா?
கண்
நம்மளால சொந்த இது ஒரு சுய தொழில் செய்ய முடியாதா நம்மளால? இருந்தாலும் அந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி நம்ம ஓட்டு போடணும்னு வச்சுக்க, நம்ம தான் அடிமட்ட முட்டாளா இருக்கோம்.
இன்னொரு விஷயம் தெரியுமா, மத்திய அரசு செய்யற எல்லாமே கிடைக்கல கிடைக்கலன்றாங்க. விஸ்வகர்மான்னு ஒரு லோன் இருக்கான், ஆளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்க தயாரா இருக்கிறாங்க மத்திய அரசு. ஆனா இந்த தமிழ்நாடு அரசு வந்து அதை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தடுத்து வச்சிருக்காங்களா. நம்மள மாதிரி பொம்பளைங்க எல்லாம் முன்னேறதுக்கு அவங்க செய்யற இதை கூட இவங்க தடுத்துட்டு
இல்ல, வேற பேர்ல ஸ்டிக்கர் ஒட்டி
நாங்க கூட
இருக்காங்க.
வருது,
நாங்க கூட
ஆஹ் நிறைய
வேற பேர்ல
பாத்ரூம் போய் பேங்க்ல
வருது
கைவினை கலைஞர்
கேட்டோம்க்கா.
கைவினை தலைவர்னு பேரை மாத்தி வச்சிருக்காரு
திட்டம்னு வருது, பேரை மாத்தி வச்சிருக்காங்க.
சேரும்.
நம்மளுடைய பாரத பிரதமர் கொண்டு வந்த அந்த திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் வந்து கைவினை திட்டம்
எல்லா திட்டத்துக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க.
ஆனா இன்னும் கொடுக்கலையே, அதையும் கொடுக்கல.
போட்டு வச்சு, ஏன்னா ஜாதி வாரியான அந்த ஸ்கீமை கொண்டு வராரா நம்ம பிரதமர். அவர் குற்றம் சாட்டக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னா ஜாதி வாரியான தொழில் அப்படின்ற.
ஆனா ஜாதி வாரியா சொல்லல, அவங்க எல்லாம் அப்படியே இருந்துடக்கூடாது.
டைலர் எலக்ட்ரிஷியன் எந்த ஜாதின்னு கேளுங்க.
அவங்கெல்லாம் இப்போ ஒரு மண்பானை செய்யற தொழிலாளர் வந்து மண்பானை செய்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அவங்களோட பையனை அவர் படிக்க வைக்கணும்னா அவர் அந்த தொழில முன்ன வந்தாதான் அவர் அவர் அந்த என்ன சொல்றது எக்கனாமிக்கலா அவர் வந்து முன்னேறணுங்கிறதுக்காக இந்த ஸ்கீமை கொண்டு வந்திருக்காங்கன்னா அது தப்பா மக்கள் கிட்ட பரப்பி விட்டுட்டு கொடுக்காம பேரை மாத்தி ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாங்க இவங்க, அவ்வளவுதான்.
டாபிக் மாறிடுச்சு. ஒரு ஒன்பதாம் கிளாஸ் படிக்கிற குழந்தை டியூஷனுக்கு போயிட்டு வராளாம் இருட்டுல. அந்த யாரோ ஃபால் ஃபாலோ பண்ணி பின்னாடி வந்திருக்கானுங்க அந்த பையன். போயிட்டு ரிட்டர்ன் வந்து அந்த பொண்ணு அப்படி பண்ணியிருக்காங்க. நியூஸ்ல காமிச்சாங்க. குழந்தைங்களுக்கு டியூஷன் அனுப்புவோம், ஒரு ஸ்கூலுக்கு அனுப்புவோம், வெளியே அனுப்பவே நம்ம பொம்பளை பசங்க.
அதான் பெண்களுக்கு வந்து பாதுகாப்பே கிடையாது.
ஆமா,
ஆண்கள் வந்து ஃபுல்லா இவங்க வந்து டாஸ்மாக் திறந்து வச்சு திறந்து வச்சு ஆண் சமுதாயத்தை வந்து மதுக்கு அடிமையாவே வச்சிருக்காங்க.
அது சின்ன குழந்தை என்ன பண்ணும்? அந்த அந்த ஏ அந்த சிசிடிவி
ஆமா,
அப்ப பெண்களால என்ன பண்ண முடியும்?
கேமரா சிசிடிவி கேமரால பார்த்து தான் கண்டுபிடிச்சாங்க.
பொம்பளை பசங்க
எல்லா
கெஞ்சா அதிகமாயிடுச்சுக்கா.
இல்லைன்னா ஆண்களை பசங்க போதைக்கு அடிமை.
இந்த வயசு பசங்க இந்த கெஞ்சா குடிக்கிறாங்க. அந்த கெஞ்சாவால அந்த செக்ஸுவல் வந்து அதிகமாகி
கஞ்சால வயசு பசங்க
ஆஹ்
அவனுக்கு தாயும் தெரியாத அக்கான்னு தெரியாத எல்லா இடத்துக்கும் போகுதுன்னே அதுதான்.
ஆமா, இதுக்கு மெயின் காரணம் இந்த கஞ்சா போன்ற இந்த போதைப் பொருள் தான். இந்த பையனுங்களை கெட்டு போக வைக்கிறாங்க.
ஆமா, இந்த போதை கெட்டு போகக்கூடிய யூத் ஜெனரேஷனை நம்ம
அதனாலதான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
எல்லாத்தையும் குழந்தைங்கள நம்ம எவ்வளவு கண்ணு பத்திரமா நம்ம பார்த்துக்கணும்.
யூத் ஜெனரேஷனை கெடுக்கக்கூடிய ஒரே போதை பொருள் கெஞ்சா. சரக்குனா இருநூறு ரூபாய் முந்நூறு ரூபாய் கொடுத்தாதான் வாங்க முடியாது. கெஞ்சா இருபது ரூபாயில ஐம்பது ரூபாய் வரைக்கும் கிடைக்கிறதுனால, ஆமா, இருபது ரூபாய் ஐம்பது ரூபாய் இலவசமா
நீங்க தேடி போவேணாம், காலேஜுக்குள்ளேயே கிடைக்கும், போற இடத்துலயே கிடைக்கும்.
பெட்டி கடையிலலாம்
அந்த இதை சொல்றது
இல்ல,
கிடைக்குதாக்கா.
லேசான ஒரு பிரைஸ்ல
பெட்டி கடையில வந்து
பொம்பளை பசங்க இல்ல,
கிடைக்கிறதுனால
ஆமா, சாக்லேட்ல இருந்து எல்லாமே கிடைக்கும்.
ஆண் பசங்களும் நம்ம பார்த்து தான் சொல்லி கொடுக்கணும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு.
இருபது ரூபாயில கிடைக்குதே. நம்ம டீ வாங்கினா இருபது ரூபாய், அம்மா கிட்ட ஒரு டிப்ஸ் மாதிரி ஒரு பேக்கெட் பண்ணி ஒரு இருபது ரூபாய் வாங்கி அது கெஞ்சாக்கு யூஸ் பண்ணுதுங்க எடுத்துன்னு போய். அதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம்.
வீட்டுல பேரண்ட்ஸும் பார்க்கணும்னா வீட்டுல பேரண்ட்ஸ் தான் பார்க்கணும்.
பேரண்ட்ஸ் பாதுகாப்பு இல்ல. அவங்க எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டுதுங்க பிள்ளைங்க. பிள்ளைங்க கேட்கிற பிள்ளைங்களே இல்ல. அந்த யூத் யூத்ல இருக்கிற அந்த செக்ஸுவல் தான் யாரை பார்த்தாலும் அதை பண்ண தோணுது, யாரை பார்த்தாலும் அதை பாலியல் தொல்லைக்கு ஆளாகக்கூடிய அந்த மைண்டை வந்து அந்த போதை பொருள் கண்டிப்பா அதை ஒழிக்கணும்.
போன் அதுக்கு மெயின் ரீசன் போனும் கூட ஒரு காரணம்.
அதை தமிழக அரசு தான் அதை முன்னெடுத்து செய்யணும், எடுத்து செய்வாரு.
அப்புறம் எங்க பார்த்தாலும் வன்முறை. ஒரு கார் டிரைவரு ஒரு பைக் இப்படி தள்ளுறான், காரு வீசிக்காக அந்த கார் வந்து இடிச்சிடுது. அவன் போய் கேட்குறான், அவனை போட்டு என்ன அடி அடிக்கிறாங்க. எல்லா டிவில எல்லாம் காமிச்சாங்க.
ரவுடிசம் ஜாஸ்தியா இருக்கு இந்த ஆட்சியில கண்டிப்பா.
எல்லாம் ரவுடிசம் எங்க பார்த்தாலும். ஒரு கடை.
ஒரு டிஃபன் சாப்பிட போறாங்க ஆட்சிக்காரங்க இருந்துச்சு சொல்லிட்டு ஹோட்டல்ல சாப்பிடுறதுக்கு அங்க எல்லாமே அந்த ஆளு எவ்வளவு கஷ்டப்பட்டு
ஆமா.
ஆனா நம்ம தலைவர் வந்த பிறகு ஒவ்வொரு குற்றங்களையும் எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்து கேட்கிறார்.
அது.